தமிழ் பேசும் தமிழர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் நேஹா நாச்சியார். இன்று சாவித்ரி புலே பிறந்தநாளை முன்னிட்டு அவர்களை பற்றி பேசப்போகிறேன். இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியை சாவித்ரி புலே. பிறந்த தினம் ஜனவரி 3. அந்த பெண் தினமும் 2 புடவைகளை தன்னோடு எடுத்துக்கொண்டு தனது பணிக்கு கிளம்புவாள். ஏனெனில் அவள் தெருவில் இறங்கி நடக்க ஆரம்பித்ததுமே வழி நெடுகிலும் சில ஆண்கள் சாணத்தையும் சேற்றையும் மண்ணையும் வாரி வாரி அவள் மீது வீசுவார்கள். அவற்றை அமைதியாக எதிர்த்து கொண்டு தனது பள்ளிக்கு வந்ததும் புடவையை மாற்றிக்கொள்வாள். அவள் செய்த குற்றம்தான் என்ன? கல்வியின் அவசியத்தை உணர்ந்து பெண்களுக்கும் கல்வி கற்பித்தாள். விதவை என முடக்கப்பட்ட சிறுமிக்கு புது பாதை காட்டினாள். அனைவரும் சமம் என்று மனிதத்தை தூக்கிப்பிடித்தாள். அவளே இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியை சாவித்ரி புலே. மராட்டிய மாநிலத்தில் 1831ஆம் ஆண்டு பிறந்த சாவித்ரி தனது 10வது வயதில் ஜோதிராவ் என்பவருக்கு மனைவியானார். அவர் கணவரும் அவரின் நண்பர்களும் சேர்ந்து அகமதாபாத்தில் மிஸ் பாரார் கல்வி நிலையத்திலும் பிறகு புனேவில் உள்ள மிஸ் மிட்சல் கல்வி நிலையத்திலும் சாவித்ரியை படிக்க வைத்தனர். 1848ஆம் ஆண்டு தம்பதியர் இருவரும் இணைந்து பெண்களுக்கென முதல் பள்ளியை உருவாக்கினர். அவர்களுக்கென 1863ஆம் ஆண்டு தனி நூலகத்தையும் நிறுவினர். கல்வி பணியோடு நில்லாமல் சமுதாய பணிகளையும் மேற்கொண்டனர். சிறுவயதில் கணவனை இழந்த பெண்களுக்கும் சிறுவயதிலே பாலியல் வன்முறைக்கான பெண்களுக்கும் ஆதரவு அளித்தனர். அதற்கென தனியாக இல்லம் ஒன்றை தொடங்கினர். பெண் குழந்தைகளை சிசு கொலையிலிருந்து மீட்டு எடுத்தனர். குழந்தை திருமணத்தை எதிர்த்தனர். ஜாதியின் பெயர் சொல்லி தாழ்த்தப்பட்ட பெண்களுக்கு கல்வி அளித்தனர். விதவை மறுமணம், ஜாதி கலப்பு திருமணம் என அனைத்து சமுதாய சீர்திருத்தங்களுக்கும் குரல் கொடுத்தனர். இந்த புனித செயலுக்கு அவர்களுக்கு கிடைத்தது பூங்கொத்தோ வாழ்த்துக்களோ அல்ல. சமுதாயம் புறக்கணித்தது. அவர்கள் உறவினர்களால் வீட்டை விட்டு துரத்தி அடிக்கப்பட்டார்கள். கேட்க இயலாத வசை சொற்களை வீசினர். எங்கும் கல்வீச்சு அவர்களை வரவேற்றது. அதற்கெல்லாம் சாவித்ரி புலே புன்னகையே மட்டும் தந்தார். கல்வி எனும் புனிதத்தை உலகத்துக்கு வழங்கும் எனக்கு இந்த கற்கள் மலர்களாகவே தோன்றுகின்றன என்றார். தொடர்ந்து சமுதாய பணியாற்றினார் சாவித்ரி புலே. கல்வி என்பது இது சரி இது தவறு என்று ஆராயும் திறனை தர வேண்டும். அது மெய்யும் பொய்யும் உணர வைக்க வேண்டும் என்ற கோட்பாட்டின் மூலம் புது பாடத்திட்டத்தை அன்றைய மராட்டிய அரசுக்கு பரிந்துரைத்தார். திருமணங்களின் போது பெண்ணை படிக்க வைப்பேன் என்று மாப்பிள்ளையை மணமேடையில் உறுதிமொழி எடுக்க வைத்தார். அவர் எழுதிய நூல்களும் கவிதைகளும் இன்றளவும் சமூகத்தின் காயங்களுக்கு மருந்து அளித்து வருகின்றன. 1897இல் இந்தியாவில் பிளேக் பரவிய காலகட்டத்தில் நோயாளிகளை மருத்துவமனைக்கு அழைத்து வந்து சிகிச்சை அளித்தார். இதனால் அந்த நோய் சாவித்திரியும் தொற்றிக் கொண்டது. மார்ச் 10, 1897ஆம் ஆண்டு பிரியாவிடை பெற்றார். பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வருவதே குற்றமாக கருதப்பட்ட காலத்தில் தன் கணவனின் இறுதிச் சடங்கை தானே செய்யும் கம்பீரத்தை பெற்றவர். ஓர் சமுதாயத்தின் பிழையை திருத்தும் போராளியான இவர் வாலில்லா வீராங்கனை. ஆசிரியராக பலரது தலை எழுத்தை மாற்றியவர். குரு மாதா பிதா என்று பலருக்கும் உதாரணமாக வாழ்ந்து காட்டியவர்.
இத்தகைய திடப் பேராண்மை கொண்ட ஆசானை, வழிகாட்டியை, விடிவெள்ளியை மறந்தது காலத்தின் கொடுமை. பெண் உருவில் அவர் அற்புதத்தை நிகழ்த்தவில்லை. அற்புதமே பெண் உருவானது. நன்றி.